நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு வந்து கப்பல் கலை. ஏன் சார், ஏன் தம்பி, ஏன் அண்ணா தமிழர் கப்பற்கலைன்னு சொல்லுங்களேன், அதுன்னா பொதுவாக கப்பற்கலை அப்படின்னு சொல்லிட்டிங்கன்னா நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னா அதுக்கு நான் என்ன பதில் சொல்கிறதுன்னு தெரியல. ஏன்னா இப்போ உலகம் முழுவதும் கப்பல் என்னவா இருக்குது அப்படின்னு ஒரு எல்லா பதிவுகளையும் போய் பார்த்துட்டு வந்தேன். சீனாவின் கப்பல் கலை வந்து இப்போது அண்மையில் ரொம்ப அந்த போர்க்கப்பல், நீர்மூழ்கி கப்பல்லாம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அதில் சீனாவுடைய Technology ரொம்ப பிரமிப்பாக இருக்குது அப்படின்ற பதிவுகளில் பார்க்க முடியுது. அதே நேரத்தில் தமிழருடைய கப்பற்கலை ரொம்ப முக்கியமானதுன்னு நம்ம சங்க இலக்கியங்கள் வழி தெரியுது. சங்க இலக்கிய பதிவுகள் தானே நமக்கு வரலாறு. அதில் வர செய்தி ஒரு பாட்டு வந்து உலகு பெயர்ந்தன்ன அப்படின்னு ஒரு லைன் வருது புறநானூற்று பாடலில். உலகு பெயர்ந்தன்ன சங்க இலக்கிய பாடலில் நிறைய பதிவுகள் வருது, கப்பல் தொடர்பான பதிவுகள். உலகு பெயர்ந்தன்ன வரக்கூடிய கப்பல், அதாவது இந்த உலகமே வரா போல ஒரு பெரிய கப்பல் அப்படின்ற ஒரு பதிவு. அதுக்கப்புறம் சேரனுடைய கப்பற்கலையை, கப்பல் படையில் சேரர்கள் சிறந்தவர்கள். நம்ம எல்லாருமே வழக்கமாக என்ன சொல்கிறோம், கப்பல் கலை, அதாவது கப்பல் படையில் சோழர்கள் பெரிய ஜாம்பவான்கள் அப்படின்னு பொன்னியின் செல்வன் திரைப்படங்கள்லாம் நம்ம பார்க்குறோம். ஆனால் அதுக்கு முன்னாடி சேரர்கள், அதில் கடற்பிறக்கோட்டிய செங்குட்டுவன், சேரன் செங்குட்டுவன், கடற்பிறக்கோட்டிய சேரன் செங்குட்டுவன் அப்படின்ற ஒரு அடைமொழி அவருக்கு இருக்குது. ஏன்னா நம்ம இந்த கப்பல் கடல் கொள்ளையர்கள் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, இந்த கடற்கொள்ளையர்கள்லாம் விரட்டி அடித்த ஒரு பெருமையினால் ஒரு சேர அரசனுக்கு கடற்பிறக்கோட்டிய சேரன் செங்குட்டுவன் அப்படின்ற ஒரு அடைமொழி இருக்குது. இப்படி இருக்கும் பொழுது நம்மளுக்கு ஒரு சிலர் கேட்குறாங்க, தலைவா கப்பல் சொன்னால் டைட்டானிக் பற்றி பேசாமல் நீ பேசலாமான்னு நீங்கள் உங்கள் மைண்ட் வாய்ஸ் ஓடுது எனக்கு தெரியுது. சொல்லிடலாமே, அது என்ன ஒரு மூணாயிரத்தி ஐநூறு பேர் பயணம் செய்யக்கூடிய ஒரு பிரம்மாண்ட கப்பல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டில் அந்த காலகட்டத்தில் இங்கிலாந்தில் ஒரு பேர் போன ஒரு க நிறுவனம் வந்து பெரிய பிரம்மாண்ட கப்பலை உருவாக்கி அதில் ரெண்டாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ரெண்டு பயணிகள் சென்றார்கள். அதில் ஆயிரத்தி முந்நூறுக்கும் மேற்பட்ட பயணிகள் இறந்துட்டாங்க. ஒரு எழுநூறுக்கு பயணிகள், எழுநூற்றி சில்லற அவங்க வந்து உயிர் பிழைக்கிறாங்க. இதுதான் அதன் செய்தி. என்ன சார் கப்பல் தயாரிச்சாங்க, போனாங்க, செத்தாங்கன்றீங்க, அதில் அவ்வளோதானா நடந்துச்சுன்னா? ஆமாங்க. அதில் ஃபஸ்ட் கிளாஸ் பயணி அவருக்கான டிக்கெட் பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி நாலரை லட்சம் ஃபஸ்ட் கிளாஸுடைய அந்த ப்ரைஸ் நம்ம இந்திய பணத்துக்கு மதிப்பு பார்த்தீங்கன்னா நாலரை லட்சம் ஃபஸ்ட் கிளாஸ். அதாவது இங்கிலாந்துலேருந்து நியூயார்க்குன்னு நினைக்கிறேன். அந்த சரியாக அந்த பயணம் நீங்கள் போட்டு பாருங்கள், நியூயார்க்கு தான் நினைக்கிறேன் எக்ஸாக்டாக. இங்கிலாந்து டு நியூயார்க்கு ஏதோ ஒரு இடம். இப்படி பயணம் பண்ணப்பட்ட அந்த கப்பலானது ஒரு ஐந்தாவது நாளில் விபத்துக்குள்ளாகுது. ஒரு பனிப்பாறை மேலே மோதிடுச்சு. அதில் எங்கே மிஸ்டேக்குன்னு எல்லாரும் அதில் நிறைய ஆய்வுகள் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. யார் மிஸ்டேக் பண்ணால்? ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, எதிரில் வர கப்பல் வந்து சின்ன சின்ன கப்பல் வந்து ஒரு சொல்லியிருக்காங்க, அங்கே பெரிய பெரிய பனிப்பாறைகள் இருக்குது, ரொம்ப கவனமாக போங்க அப்படின்னு. அப்போது அதை பெருசாக அந்த கப்பல் ஓட்டுறவங்க அது பெருசாக ஒன்றும் அதை கேர் பண்ணிக்காமல் போனதாக ஒரு செய்தி வருது. அப்புறம் வந்த அலாட் மெசேஜஸ்லாம் அவங்க ரொம்ப அதை பெருசாக அவங்க மதிக்காமல் விட்டுட்டாங்க அப்படின்ற ஒரு செய்தி வருது. எது எப்படியோ அவ்வளோ ஒரு பிரம்மாண்ட கப்பல் நடுக்கடலில் ஒரு ஆயிரத்தி முந்நூறு பயணிகள் இறந்த சோகம், அந்த சோகத்துலேருந்து இன்னும் உலகம் மீளவில்லை அப்படின்றது தெரியும். அதில் நம்ம ஆளுங்க அதில் ஒரு புனைவை போட்டு ஒரு ஜாக் ரோஸ்ன்ற கதாபாத்திரம்லாம் போட்டு பண்ண செய்தி அது ஒரு முக்கியமான செய்தி. அதனால் கப்பல் கலைன்னா அந்த டைட்டானிக் பற்றி நம்ம பேசாமல் போகக்கூடாதுல்ல, அதனால் அந்த பதிவு. அதுக்கப்புறம் வாங்க, நம்ம கப்பற்கலையில் என்ன மாதிரியான மரங்களை பயன்படுத்தியிருக்கிறாங்க அப்படின்னா, வாகை, பைன் இந்த மாதிரியான மிதக்கும் தன்மையுடைய மரங்களை கப்பலுக்கு கட்டுறதுக்கு பயன்படுத்தியிருக்கிறாங்க. தேக்கு மரங்களை வந்து மேல் பகுதிக்கு பயன்படுத்தியிருக்கிறாங்க. அதனால் ஏன்னா பூச்சி அரிக்காத தன்மை. அதே நேரத்தில் சணல் சுண்ணாம்பு குழைக்கப்பட்ட அந்த பிசினை வந்து வாட்டர் ப்ரூஃப், அதாவது தண்ணி நுழையாத ஒரு ஒரு பிசினாக அந்த வெளி பக்கத்துலேயும் உள் பக்கத்துலேயும் பூசியிருக்கிறாங்க. மிதக்கும் பாருங்களேன், ஒரு பல டன் எடை கொண்ட அந்த கப்பல் அதுக்கு மேலே பல டன் வந்து சுமந்து கொண்டு செல்லக்கூடிய ஒரு ஒரு பெரிய கண்டுபிடிப்பு. அதே நேரத்தில் என்னதான் நம்ம உறுதியாக ஒரு கப்பலை தயார் செய்தாலும் ஒரு பெரிய ஒரு ஒரு முப்பது வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள கணேஷ் கிருஷ்ண பிரசாத் அப்படின்னு ஒரு கேப்டனுடைய பிஹைண்ட் வுட்ஸுடைய ஒரு பதிவு இப்போ தான் நான் பார்த்துட்டு வந்தேன் யூடியூப்பில். அவருடைய முப்பது வருஷம் கேப்டன் எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணிட்டு இருந்தார். அவர் சொல்கிறாரு, எவ்வளோதான் ஒரு கப்பலை நீங்கள் உறுதியாக தயார் பண்ணாலும் அவருக்கு கடவுள் நம்பிக்கை இருக்குது சொல்கிறாரு, கடவுள் கையில் தான் இருக்குது. ஏன்னா திடீர் இயற்கை சீற்றங்களை நம்மளால் கணிக்க முடியாது, அது என்ன ஒன்றா செய்யுன்றாரு. அது என்ன திடீர் இயற்கை சீற்றங்கள் அப்படின்னா குறைந்த காற்றழுத்தம். இந்த கு நான் எனக்கு ரொம்ப நாளாக இந்த குறைந்த காற்றழுத்தம்னா என்ன என்னன்னு எனக்கு ஒரு பெரிய டவுட்டு. குறைந்த காற்றழுத்தம் என்பது ஒரு பியூசி பழு பழுப்பு ஞாபகத்தில் வச்சுங்க. அந்த பழுப்பில் அந்த இதுதான் அந்த பழுப்புடைய வாய்ப்பகுதின்னு வச்சுங்களேன். ஒரு நீளம் இருக்குது, இவ்வளோ நீளம் இருக்குது. ஸோ அந்த பழுப்பு முழுவதுமாக காற்று வரும் பொழுது ஸ்லோ, அதாவது கொஞ்சம் ஒரு ஈக்குவலான ஒரு ப்ரெஷரில் வரும். ஆனால் அதே பியூசி பழுப்பில் பாதி தான் காற்று வருதுன்னு வைங்களேன், ரொம்ப வேகமாக வரும். அதுதான் குறைந்த காற்றழுத்தம். அந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலை தான் புயலாக மாறும். அப்படி புயலாக மாறும் பொழுது கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, கப்பல் அந்த புயலை கடந்து சென்றாக வேண்டும். திடீர் ஒரு எந்தவித அறிவிப்பும் இல்லாத நேரத்தில் அப்படி ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலை வந்துட்டா கப்பல் அந்த இடத்துல நிற்கக்கூடாது, வேகமாகவும் போகக்கூடாது. அந்த அலைகளின் தன்மைக்கு ஏற்ப கப்பலானது அப்படி ஏறி ஏறி இறங்கணுமா. கிட்டத்தட்ட அவருடைய அனுபவத்தில் இப்போ சொன்ன பார்த்தீங்களா, அவர் கேப்டனுடைய அனுபவம், அவர் சொன்னார் ஒன்றரை நாள் அது போல் அந்த அலைகளில் பயணம் பண்ணதாக அவர் சொல்கிறாரு. அப்படி பண்ணும்பொழுது வாமிட் வரும். அப்புறம் உள்ள ஏதாவது கார் மாதிரியான அந்த ஏற்றுமதி பொருட்கள்லாம் கொண்டு போகும்பொழுது அது உள்ளுக்குள்ளே அந்த லேயர் இன்னொரு லேயரில் போய் இடித்து சில கண்டெய்னர் கப்பல் உள்ள விழக்கூடிய நிலையெல்லாம் கூட ஏற்படுமா. இதெல்லாம் இப்போ டெக்னாலஜி இருக்கிற இந்த காலகட்டத்தில் இப்படி நடக்குதுன்னா, மூவாயிரம் வருடங்களுக்கு முன்பாக யோசிச்சு பாருங்களேன். வேணா நமக்கு எவிடன்ஸ் வந்து சோழர்கள் சொல்கிறாங்க. ஒரு ஒரு இது இருபதாம் நூற்றாண்டு, ஒரு பத்தாம் நூற்றாண்டு கால அளவு பொன்னியின் செல்வன் மாதிரியான திரைப்படங்கள். அந்த காலகட்டத்தில் கப்பல் வந்து இப்போ அந்த கேப்டன் என்ன சொன்னார்னா, இப்போ தான் பெரிய பெரிய கப்பல்கள் இருக்குது, நம்ம பழைய பண்டை தமிழர்கள் பயன்படுத்தியதெல்லாம் கப்பல், அவங்களுக்கு அது பெரிய கப்பல், சரிங்களா. அப்போ அந்த கப்பலுடைய முக அமைப்புலாம் கூட பார்த்தீங்கன்னா யானை முக அம்பி, பரிமுக அம்பி, அதாவது பரினா குதிரை, அன்னம் போன்ற வடிவம், இந்த மாதிரியான வடிவங்களை அவங்க பயன்படுத்தி இருக்கிறாங்க. அப்புறம் இவர் இந்த கேப்டன் என்ன சொல்கிறாருன்னா, ஷிஃப்ட் பேசஸில் தான் ஒரு கப்பலை வந்து இயக்குவாங்களாம். கப்பல் இயங்கிட்டே இருக்கும். ஷிஃப்ட் பேசஸ்னால் அது உள்ளே இருக்கக்கூடிய ஒர்க்கர்ஸ், ஒரு குறைந்தது ஒரு கப்பலில் முப்பது ஒர்க்கர்ஸ் இருப்பாங்களாம். அது ஆஃபீஸர்ஸ்லேருந்து அடுத்தடுத்து செகண்ட் ஆஃபீஸர், சீஃப், அது அதுக்கு அந்த ஒரு லேயர் இருக்குது. இன்ஜினை பராமரிக்கிறதுக்கு ஒருத்தவங்க, ஆயிலை பராமரிக்கிறதுக்கு ஒருத்தவங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது இரவு முழுவதும் கப்பல் இயங்கிட்டே இருக்கும். கப்பல் எங்கேயும் நிறுத்த முடியாதான். ஒரு பெட்ரோல் பங்க் வந்துடுச்சு, கொஞ்ச நேரம் பெட்ரோல் போட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு வண்டி எடுத்துன்னு போகலாம் அப்படிலாம் இல்லை, கப்பல் போயிட்டே இருக்கும். அதில் பீக் டைம் எது தெரியுங்களா? Midnight twelve to four, four to eight, இந்த டைம் ரொம்ப இது வந்து டாக் வாட்ச்னு வாங்கலாம், நாய் போல் வாட்ச் பண்ணிகிட்டே இருக்கணுமா. ஏன்னா எங்கே பனிப்பாறை வரும் எது வரும்னு தெரியாதான்.
அவர் சொல்கிறாரு, மிராக்கல்ன்றாரு. அந்த கேப்டன் முப்பது வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் அந்த கேப்டன் சொல்கிறாரு, கப்பல் பயணம் என்பது லக்கு தானா. நம்ம க உறுதியான கப்பல் டைட்டானிக் சுக்கு சுக்கா உடஞ்ச அது செத்து போன வரலாறு இன்னொருலாம் பேசப்பட்டிருக்கு. அப்புறம் அந்த ஒரு செய்தியை சொன்னார். அதுக்கப்புறம் பெரிய பெரிய கப்பல்லாம் பேசிகிட்டு இருக்கோம்ல, படகு மாதிரியான அந்த சிறிய அந்த ஃபைபர் போட்லாம் போகிறாங்களா, அவங்களுடைய வாழ்க்கை முறை என்ன அப்படின்னா, ஒரு ஃபைபர் படகு செய்கிறதுக்கு மூணு மாதம் ஆகும். அதில் ஒரு பதினஞ்சு பேர் வேலை செய்கிறாங்க. அதில் அந்த வார்னிஷ் மாதிரியான அந்த லைனிங், அந்த ஃபைபர் கோட்டிங் அடிக்கிறவங்க சொல்கிறாங்க, அவங்களுக்கு அந்த கோட்டிங் அடிக்கும்பொழுது அந்த கெமிக்கல் பட்டு உடம்புலாம் நமைச்சல் எரிச்சல் எடுக்குமா. ஸோ அது ஒரு கொடுமையான தொழில். அதில் தச்சர், மேஸ்திரி இவங்க எல்லாம் இருக்கிறாங்க. அந்த மரங்கள் நம்ம முன்னாடியே சொல்லிட்டோம், வாகை, பைன் போன்ற மரங்கள் தான். அதில் அந்த வாட்டர் ப்ரூஃபுக்கு வந்து அவங்க பயன்படுத்துகிற அந்த ஒரு கெமிக்கல் வந்து, நான் வேலை செஞ்சுருக்கேன் அந்த எப்பாக்சின்னு ஒரு பெயிண்ட்டு, ஃப்ளோர் பெயிண்ட்டு பார்த்திங்கன்னா தரைக்கு அடிக்கிற அந்த பெயிண்ட் வந்து டைல்ஸு மாதிரி ரொம்ப ஷைனிங்காக இருக்கும். அதில் நீங்கள் தண்ணி ஊற்றுனீங்கன்னா கூட தண்ணி உள்ளே போகாது, தண்ணி மேலே தான் இருக்கும். இந்த மாதிரியான ஒரு கோட்டிங் வந்து ஃபைபர் போட்டில் அடிக்கிறாங்க. ஏன்னா இல்லைன்னா மரங்கள் வந்து அந்த தண்ணியில் பட்டு பட்டு ஈரம் அதிகமாக அப்சர்வ் பண்ணாலே அவ்வளோதான், அது எப்படியும் நீரில் மூழ்கிடும். அப்போது இந்த தண்ணியில் மூழ்காமல் இருக்கிறதுக்கு அவங்க மேலே ஒரு லைனிங் கோட்டிங்லாம் அடிக்கிறாங்க. சங்கத்தமிழர்கள் அதுக்கு வந்து சணல், சுண்ணாம்பு போன்ற அந்த கலவையை பயன்படுத்தி அதில் வந்து வாட்டர் ப்ரூஃபை கண்டு தண்ணியில் தண்ணி போகாத மாதிரியான அந்த தொழில்நுட்பத்தை சங்கத்தமிழர்கள் கையாண்டாங்க. இப்போது என்னதான் நம்ம ஒரு அப்டேட்டான ஒரு கப்பல் தயாரித்தாலும் விதை நம்ம முன்னோர்கள் போட்டது. அது சங்க இலக்கியத்தில் இரவு நேரங்களில் மீன் பிடிக்கிற காட்சியெலாம் கூட நான் படிச்சிருக்கிறேன். கரண்ட்டுலாம் இருக்காது கப்பலில். இப்போ இப்போ இருக்கிற பேட்ரி, அதில் லைட்டு உள்ள எல்லாமே இருக்குது. இப்போ வரக்கூடிய படகுல எல்லாமே இருக்குது. நீங்கள் வீ அதில் டிவிலாம் பார்க்கலாம். சங்க காலத்தில் வந்து ராந்தல் விளக்கு தான். அந்த விளக்கு இரவு நேரத்தில் வச்சுட்டு சுறா மீன்லாம் வேட்டையாடி இருக்கிறாங்க. அப்படி சுறா மீன் பிடிக்கும் பொழுது அந்த வலையிலேருந்து தப்பிச்சு போகிற அந்த சுறாவை கை குத்துக்கோலால் ஈட்டி அது அதில் அந்த ஈட்டியை எறிந்து அந்த சுறாவை வேட்டையாடக்கூடிய கல் நெஞ்சம் படைத்த அந்த தலைவனுக்கு எப்படி என்னுடைய மென்மையான மனது புரியும் அப்படின்றது போல தலைவி பாடுவதாக ஒரு சங்க பாடல் நற்றிணையில் இருக்குது. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போது பண்டை தமிழர் வாழ்க்கையில், அதுவும் நெய்தல் நில வாழ்க்கை, மீன் பிடிக்கிறவங்க மீன் பிடிக்கிறவங்களுடைய வாழ்க்கை முறையில் சுறா மீன்ன்றது ரொம்ப மிக முக்கியமானது. ஒரு ஒரு தந்தை வந்து தூங்கிட்டு இருக்காரு. தலைவிக்கு வந்து காதலனை பார்க்கணும் அப்படின்ற ஒரு ஆசையில் தோழிக்கிட்ட போய் சொல்கிறாங்க, இப்போது அப்பா தூங்குறாரு, போயிட்டு தலைவரை அவரை போய் பார்த்துட்டு வரலாம் வா அப்படின்னு. அவர் எப்போனா எழுந்துருவார், அதெல்லாம் வேணாம் அப்படின்னு தோழி சொல்கிறாங்க. அதுக்கு தலைவி சொல்கிறாங்க, இல்லை இல்லை அப்பா எழுந்துக்க மாட்டார். எப்படி சொல்கிற? அவர் சுறாமீன் பிடிச்சிட்டாரு, அந்த சந்தோஷத்தில் தூங்குறாரு. உடனே தோழி சொல்கிறாங்க, சுறாமீன் பிடிச்சிட்டாரா, அப்போ எழுந்துக்க மாட்டார், வா போகலாம். அப்போது பண்டை தமிழரது மீனவர் வாழ்க்கையில் சுறாமீனுடைய முக்கியத்துவம் என்ன? ஏன் சுறாமீன், எனக்கு சந்தேகம், ஏன் சுறாமீன் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குமா? இல்லை, ஆனால் அது பெருசு. அப்போ பண்டை தமிழர் வாழ்க்கையில் பண்டமாற்று முறை தானே, அது பெருசாக இருக்கிறதுனால நிறைய கூறு வெட் வெட்டி வெட்டி அதை இவங்க மீனை கொடுத்துட்டு அரிசி வாங்கியிருக்கலாம். இதெல்லாம் யோசித்து பார்க்க முடிஞ்சது. அப்புறம் சுறாமீன், சுறாமீனுக்கு அப்புறம் வந்து இறால், இறாலை வந்து காய வைத்து பயன்படுத்தியிருக்கிறாங்க. இப்படி நெய்தல் நில வாழ்க்கை அப்படியாக இருந்து இருந்திருக்கு. இப்போ அண்மையில் இப்போ இப்போ கூட இலங்கை தமிழர்கள் அதிகமாக சிங்களவர்களால் சிறைப்பிடிக்கப்படக்கூடிய அந்த நிலையை நம்மளால் பார்க்க முடியுது. ஒரு பக்கம் இயற்கை, இன்னொரு பக்கம் மனித அச்சுறுத்தல். இப்படி மீனவர் வாழ்க்கைன்றது சங்க சங்க காலத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சோழர்கள் எதனால் கப்பல் மீது அவ்வளோ கவனம் செலுத்துனாங்க அப்படின்னா, ஒரு நாடு கப்பல் படையில் செழுமையாக இருந்துட்டாங்கன்னா அந்த நாடு கம்பீரமான நாடு, அவ்வளோ சாதாரணமாக மற்ற நாடு வந்து எதிர்க்க முடியாதுன்றது ஒரு உண்மை, அது வரலாற்று உண்மை. கடாரம் கொண்டான்னு உங்களுக்கு தெரியும். கடாரம்ன்ற இடம் மலேசியாவில் இருக்குதுன்ற செய்தி மிக அண்மையில் தான் எனக்கு தெரிய வந்துச்சு படிக்கும்பொழுது. அப்போ பாருங்க, நம்ம கடல் அமைப்பு அப்படியே இலங்கை வரை பயணம் பண்ணுறாங்க. இலங்கை வழி அப்புறம் இந்தோ இந்தோனேஷியா போகிறாங்க. இந்தோனேஷியாவிலேருந்து பார்த்தீங்கன்னா சீனாவுக்கு ப பயணம் பண்ணலாம். அப்புறம் அந்த லிங்க் பார்த்தீங்கன்னா மலேசியாவுக்கு போகும். இதெல்லாம் கடல் வழி பயணங்கள். ஒரு கட்டத்தில் இந்தோனேஷியா வந்து பார்த்தீங்கன்னா தமிழர்கள் இந்தோனேஷியா வரை போயிட்டு சீனாவுக்கு தமிழர்கள் பயணம் பண்ண இடத்துல இந்தோனேஷியாவை டச் பண்ணிட்டு தான் சீனாவுக்கு போகணும். அப்போது சீனாவுக்கும் இந்தியா நம்ம இந்தியாவுக்கும் மிடில் வந்து இந்தோனேஷியா. அப்போது இந்த இந்தோனேஷியா வந்து இடைத்தரகர் மாதிரி ரெண்டு பேருக்கும். ஒரு கட்டத்துக்கு மேலே சோ இவங்க சோழப்படை என்ன பண்ணிட்டாங்க, இந்தோனேஷியாவை கடந்து சீனாவுக்கு போயிட்டு நேரடியாக அந்த வணிகம் வச்சதுனால இந்தோனேஷியாவுக்கு கோபம் வந்து அப்புறம் இந்தோனேஷியா மேலே இந்தோனேஷியாவுக்கும் த நம்ம சோழருக்கும் படை அந்த சண்டை வந்திருக்கு, கப்பற்படை சண்டை. அதில் சோழன் வென்றதாக அங்கேருந்து வெண் அந்த வெற்றியை கடாரம் வரை போய் அவர் பறைசாற்றியதாக. கடாரம்னா மலேசியா, அது பெருசாக போகுது அது அந்த வரலாறு. அப்போது நம்ம அந்த தமிழர்களுடைய கப்பல் கலை, ஏன் கப்பல்? போருக்காக, வணிகத்திற்காக. இப்போதான் நம்ம வந்து பயணம் வந்து ஒரு சுற்றுலா நோக்கத்தில் பயணம் பண்ணுறோம். முன்பு பண்டை காலத்தில் சண்டை போருக்காகவும் வணிகத்திற்காகவும் கப்பல் ஒரு மிக முக்கிய ஒரு ஊர்தியாக, ஒரு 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 பயண பயணம் சொல்ல முடியாது, ஒரு போருக்கான ஒரு களமாக. அதில் எத்தனை பேருனா கிட்டத்தட்ட ஒரு படை வீரர்கள் வந்து ஒரு நானூறுக்கும் மேற்பட்ட படை வீரர்களை ஏற்றிக்கொண்டு இரண்டு யானைகள். யோசிச்சு பாருங்க. அப்போ ச சங்க கால போர்க்கா அந்த சோழர்கள் காலகட்டத்தில் பத்தாம் நூற்றாண்டுன்னு மனசில் வச்சுங்க, ரெண்டு யானைகள் ஒரு நானூறுக்கும் மேற்பட்ட படை வீரர்களை ஏற்றிக்கொண்டு அந்த ஆயிரம் பல டன் எடை எடையுள்ள அந்த கப்பலானது மிக கடாரம் வரை, அதாவது இந்தியா தொடங்கி சீனா, இந்தி இந்தோனேஷியாவை கடந்து சீனா போயிட்டு அங்கேருந்து மலேசியா வரை ஒரு படை சண்டைக்காகவே போகவே கிட்டத்தட்ட இந்த சண்டைக்காக அப்படி போகிறாங்க பார்த்தீங்களா. ரொம்ப சாதாரணமாக முப்பது நாள்லாம் ஆயிடுமா. முப்பது நாள் சண்டைன்ற ஒரு நோக்கத்துக்காக கப்பலில் பயணம் பண்ணியிருக்காங்க பண்டை தமிழர்கள். அப்படின்னா அந்த முப்பது நாள் பயணத்திற்கு அவங்களுக்கு தேவையான உணவு, இந்த போர்க்கருவி, யானை உட்பட அந்த கப்பலில் ரொம்ப சாதாரணமாக முப்பது நாள் பயணம் பண்ணியிருக்காங்க. அந்த முப்பது நாள் பல இரவுகளை அவங்க பார்த்துருப்பாங்க. இரவு நேரத்தில் நீங்கள் நினைக்கிற மாதிரி இருக்காதான் கடல், ரொம்ப அழகான ராட்சசி கடல், நீங்கள் நம்ம நினைக்கிற மாதிரி கிடையாது. இந்த அந்த கேப்டன் சொல்கிறாரு, இப்போ பிஹைண்ட்வுட்ஸ் அந்த வீடியோவில் பேசின அந்த கணேஷ் கணேஷ்ன்ற அந்த கேப்டன் சொல்கிறாரு, முப்பது வருஷம் அனுபவத்தில் இரவு பன்னிரெண்டு டு நாலு, நாலு டு எட்டுன்றது ஒரு கொடூரமான நேரமாக அது. ஏன்னா அந்த பனி, இந்த குளிரும் பனியும் வந்து வழியை மறைச்சி ஏதாவது பாறைகளில் மோதுற மாதிரியான சூழல்லாம் ஏற்படுமா. இப்போ இருக்க டெக்னாலஜியில் எல்லாமே சொல்லியிருக்காங்க புயல் வரப்போகுது அப்படின்லாம். ஆனால் பண்டை தமிழர்கள் அவங்களுடைய வானியல் அறிவு பாருங்கள், நட்சத்திரங்களை மனசில் அந்த நட்சத்திரங்களை கணக்கு வச்சு தான் அந்த வழியை அவங்க முடிவு பண்ணி பயணம் பண்ணியிருக்கிறாங்க. தி கிரேட்டில் அந்த இந்த மரத்தை தான் தேர்வு செய்யணும், அது வாகை, பைன், தேக்கு போன்ற மரங்கள் தான் வேண்டும், அது இந்த அளவில் தான் இருக்கணும், நீர் புகாதவாறு அதை அதை கட்ட வேண்டும். அதுக்கான அந்த அந்த கலவையெல்லாம் அவங்க தயார் செஞ்சுருக்கிறாங்க பாருங்கள். அப்போ தமிழரது கப்பல் கலை பற்றி நம்ம பேசுனா அது அது வாட்டின ஒரு த்ரில்லிங் ரைடு மாதிரி போயிட்டே இருக்கும். நண்பர்களே, நம்ம பண்டை தமிழர்கள் அது நெசவாக இருந்தாலும், பானை வனைதனாக இருந்தாலும், கப்பல் கட்டக்கூடிய கம்மியர்களாக இருந்தாலும் அந்த நுட்பத்தை நம்ம மதிக்கணும், கவனிக்கணும். பிற நாடுகள் நம்மளை விட அந்த டாப் டென் பட்டியலில் நம்ம ஆறாவது ஏழாவது, நம்ம ஆறாவதுன்னு சொல்கிறாங்க டாப் டென் பட்டியலில் கப்பல் கட்டும் கலையில். அது எத்தனையாவதுனா இருந்துட்டு போட்டோம். இப்படி ஒரு கலை இருக்குதுன்னு நம்ம கூட்டத்தில் ஒரு முன்னோர்கள் அதை கண்டுபிடிச்சிருக்கிறாங்களே, அதை நம்ம கவனிக்கணும்ல, அவங்கள கொண்டாடணும்ல. நாளை வர உலக தாய்மொழி தினம். உங்கள் அனைவருக்கும் தாய்மொழி தின நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.